உங்கள் வீட்டில் இருக்கிற சிம்பிள் பிளான்ட்ஸை மருந்து மாதிரி யூஸ் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் நம்ம ஒரு 10 இம்பார்ட்டன்ட் மெடிசனல் பிளான்ட்டை பற்றி தான் நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். Tulsi மூலிகைகளின் ராணின்னு சொல்லுவாங்க. இருமல், ஜலதோஷம், ஆஸ்துமாக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி. டெய்லியும் 2 இல்லை 3 Tulsi இலையை ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டோன்னா இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். Tulsi யை டீ குடித்தா கூட மன அழுத்தம் குறையும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கற்றாழை. ஸ்கின் எரிச்சல் காயத்துக்கு இமிடியேட்டாக நமக்கு ஹீல் பண்ணும். கற்றாழை ஜூஸ் குடித்தா டைஜஸ்டிவ் இம்ப்ரூவ் ஆகும். ஹேர் ஃபாலுக்கு நேச்சுரல் கண்டிஷனராக கூட AloeVera வை யூஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வேம்பு. Powerful antibacterial, anti fungus plant. Pimples, acne, தோல் அரிப்புக்கு இது ஒரு சூப்பரான மருந்து. நம்ம வேப்பிலையை பேஸ்ட் ஆக்கி நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணனா இன்ஃபெக்ஷனை உடனடியாக நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும். பண்டைய காலங்களில் வேப்பங்குச்சியை பல் துவக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மஞ்சள். Natural antiseptic, anti inflammatory properties இருக்குது. அடிப்பட்ட காயங்களுக்கு மஞ்சள் அப்ளை பண்ணால் நம்மளுக்கு சீக்கிரம் ஹீல் ஆகும். டெய்லியும் மில்க் குடிக்கும்போது கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணி நம்ம குடிச்சோன்னா இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். ஜாயிண்ட் பெயின் கூட ரிலீஃப் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Ashwagandha. பாடி ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணும், ஸ்ட்ரென்த், ஸ்டாமினா, மெமரிஸை இம்ப்ரூவ் பண்ணும். ரெகுலராக சப்ளிமெண்ட்டாக அதை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இஞ்சி. கண்டிப்பாக எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் இருக்கும். கோல்டு, இருமலுக்கு வந்து ஒரு NaturalMedicine. ஸ்டொமக் அப்செட் ஆனாலும் டைஜஸ்டிவ் பிரச்சனை வந்தாலும் இந்த இஞ்சி நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஃப்ரெஷ் இஞ்சி டீ குடிச்சிட்டு வந்தால் இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். ஆன்டி இன்ஃப்ளமரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய். வேர்ல்டுலேயே ரொம்ப ரிச்சான விட்டமின் சி இருக்கக்கூடிய சோர்ஸே வந்து நெல்லிக்காய் தான். ஹேர் க்ரோத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு சாய்ஸ் நெல்லிக்காய். ஸ்கின் பிரைட்டாக ஹெல்ப் பண்ணும், டைஜஸ்டிவ் இம்ப்ரூவ் பண்ணும். டெய்லி சாப்பிட்டா இம்யூனிட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Garlic. இதுவும் நம்ம வீட்டு கிச்சனில் கண்டிப்பாக இருக்கும். இதுக்கும் கண்டிப்பாக ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஹார்ட் ஹெல்த்துக்கு இது சூப்பர் ஃபுட்டு. கொலஸ்ட்ரால், பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணும். நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் மாதிரி இன்ஃபெக்ஷனுக்கு எதிராக ஃபைட் பண்ணும். டெய்லி 1 or 2 ராவா சாப்பிட்டனா பாடிக்கு ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புதினா. இது ஒரு கூலிங் எஃபெக்ட் தரக்கூடியது. டைஜஷன் ப்ராப்ளம், கேஸ் ப்ராப்ளத்துக்கு இந்த புதினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதினா டீ குடிச்சா தலைவலிக்கு நல்ல மருந்து. ஜலதோஷம், த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கு இது ஒரு சூப்பர் எஃபெக்டான மெடிசன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கிராம்பு. பல்வலிக்கு ஒரு உடனடி வலி நிவாரணினா அந்த கிராம்பு தான். கிராம்பு டைஜஸ்டிவை இம்ப்ரூவ் பண்ணும், ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. இந்த 10 மெடிசனல் பிளான்ட்டை ரெகுலர் லைஃப்ல நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா பாடிக்கு நேச்சுரல் ப்ரொடக்ஷன் கிடைக்கும். டாக்டர் கிட்ட போற பில் குறையும். நேச்சர் கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய கிஃப்ட் டெய்லி யூஸ் பண்ணுங்க. ஹெல்த்தா இருங்க, ஹாப்பியா இருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் வேணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.